புதிய செய்தி. டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் தெலங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். ஹைதராபாத்தில் உள்ள கவிதாவின் இல்லத்தில் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் இன்று சோதனை நடத்தியது. இந்நிலையில் திடீரென அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பால் முருகன். வணக்கம் பால், கூடுதல் தகவல் என்ன?
அதாவது பிஆர்எஸ் கட்சியின் தலைவர் சந்திரசேகர் ராவுனுடைய மகள் கே கவிதா மேலவை உறுப்பினராக இருக்கிறார். இவருடைய ஹைதராபாத் வீடு மற்றும் அலுவலகங்களில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. வருமான வரித்துறையும் சோதனை நடத்தியிருந்தது. அதாவது டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் ஏற்கனவே இவரிடம் தொடர்ந்து பலமுறை விசாரணைகளை நடத்தியது அமலாக்கத்துறையானது. இதன் தொடர்ச்சியாக பலமுறை ஏற்கனவே சோதனைகளும் நடத்தப்பட்டன. இன்று மீண்டும் ஹைதராபாத்தில் உள்ள அலுவலகங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனைகளுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதற்கு எதிராக இந்த சோதனைகளுக்கும் கைதுக்கும் எதிராக அமலாக்கத்துறையை எதிர்த்து பிஆர்எஸ் கட்சியினர் தற்போது ஹைதராபாத்தில் பல இடங்களில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவருடைய இல்லத்திற்கு முன்பாக திரண்டு தொண்டர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த டெல்லி அதாவது மதுபான கொள்கை வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை பல முறை விசாரணை நடத்தியதை தொடர்ந்து இன்று மீண்டும் விசாரணை நடத்தியது. அதன் பிறகு அவரை கைது செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
தகவலுக்கு நன்றி பால். டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் தெலங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹைதராபாத்தில் உள்ள கவிதாவின் இல்லத்தில் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் இன்று சோதனை நடத்திய நிலையில் திடீர் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கவிதா கைது செய்யப்பட்டதை கண்டித்து தெலங்கானாவில் பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள்.